ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இந்த நல்ல பரிசுத்த ஓய்வு நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைய நாளிலேயும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 22வது வசனத்துடைய பின்பகுதி இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொல்லி, ஆண்டவராகிய தேவன் ஏற்ற காலத்திலே தீவிரமாய் நடப்பிக்கிற தேவன். எவைகளை அவர் நடப்பிப்பாரா? மேல இருக்கிற வசனத்திலே நம்ம வாசிக்கும் போது, பூமியை சுதந்தரிக்கும் குடிகளும் நான் நட்ட கிளைகளும் நான் மகிமைப்படும்படி என் கரங்களின் கிரியுமாயிருப்பார்கள் என்று சொல்லி, அப்ப இந்த இடத்துல அவர் சொல்லும்போது நான் நட்ட கிளைகளும் மகிமைப்படும்படி என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறார். ஆண்டவருடைய பிள்ளைகள் மகிமைப்படும்படி அவர் விரும்புகிற தேவன், உயர்த்த விரும்புகிற தேவன், மேன்மைப்படுத்த விரும்புகிற தேவன், அழகு பார்க்கிற தேவன், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் அழகு பார்க்கிற தேவன் அவர். நீங்களும் நானும் நல்லா இருக்கிறத விரும்புகிற ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர்தான் சொல்லுகிறார், சரியான நேரம் வரும்போது நான் உன்னை மகிமைப்படுத்தி, உன்னை உயர்த்தி, உன்னை மேன்மைப்படுத்தி நான் அழகு பார்க்கிற தேவன் என்பதை ஏற்ற காலத்துல தீவிரமா நான் அதை நடப்பிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். என்னோடு கூட இணைந்து இந்த வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிற தேவ ஜனமே, உங்களுக்கு கர்த்தர் ஒரு நாளை வைத்திருக்கிறார். உயர்த்தி அழகு பார்க்கிற ஒரு நாளை வைத்திருக்கிறார். அந்த நாளில் அவர் தீவிரமாய் அதை நடப்பிப்பார். ரொம்ப வேக வேகமாய் அதை செய்து முடிக்கிற தேவனாய் உங்களோடு கூட இருக்கிறத நீங்க பார்க்க போகிறீங்க. உங்க கண்கள் ஆச்சரியமாய் பார்க்கும். ஆண்டவர் என்னோடு கூட இருந்து எனக்கு சொன்னதை அவர் செய்து முடிக்கிற தேவனாய் அவரே யுத்தம் பண்ணி தீவிரமாய் கிரியைகளை நடப்பித்து ஆட்களை ஏற்படுத்தி செய்ய வேண்டிய சகல நன்மையான காரியங்களை அவர் செய்து முடிக்கிறத உங்க கண்களை ஆச்சரியமாய் பார்க்கும்படி அவர் நடப்பிக்கிற தேவன் அவர். தேவனு தான் அந்த ஏற்ற வேளை வருகிற வரையிலும் நாம் பொறுமையாக அவருடைய பலத்த கரத்துக்குள்ளாக அடங்கி இருக்க வேண்டும். அவருடைய பலத்த கரத்துக்குள்ளாக நாம் அடங்கி இருக்கும் போது ஏற்ற வேளையிலே, நமக்கென்று நியமித்திருக்கிற அந்த நல்ல வேளையிலே அவர் செய்ய வேண்டிய சகல நன்மையான காரியங்களை செய்து முடிப்பார். ஜெபிப்போமா? ஆண்டவரே, எனக்கு பொறுமையை தாங்கப்பா. நீடிய பொறுமையாக இருந்து நீ செய்ய வேண்டிய சகல ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்க கிருபை செய்யுங்கப்பான்னு சொல்லி ஜெபிப்போம். நிச்சயமாகவே அவர் செய்து முடிப்பார். நல்ல தகப்பனே, இதோ இந்த நல்ல நாளுக்காக, ஓய்வு நாளுக்காக நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். ஆண்டவரே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் நீர் திட்டமிட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள், நீர் கொடுக்க நினைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், நீர் ஒவ்வொருவருக்கென்று வைத்திருக்கிறதான மேன்மைகள், உயர்வுகளை ஏற்ற வேளையாகிய ஒவ்வொரு வேளையிலையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்க ராஜா. ஆண்டவரே, நீர் எங்களை மகிமைப்படுத்தி அழகு பார்க்கிற தேவன் அல்லவா? தானியேல, சாலமோன, ஆண்டவரே, இன்னும் வேதத்துல நாங்கள் வாசிக்கிற ஒவ்வொருவரையும் நீர் உயர்த்தி அழகு பார்த்த தேவன் அல்லவா? தாவீதை உயர்த்தி, ஆண்டவரே, ஆடுகளுக்கு பின்பாக இருந்த தாவீதை உயர்த்தி அழகு பார்த்த தேவன் அல்லவா? யோசேப்பை உயர்த்தி அழகு பார்த்த தேவன் அல்லவா? ஆண்டவரே, இப்படி எங்களையும் நீர் உயர்த்தி அழகு பார்க்கிற தேவன் அல்லவா? இன்றைக்கு நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பலத்த கரத்துக்குள்ளாக நாங்கள் அடங்கி இருக்கிறோம். எங்களுக்குன்னு நியமித்திருக்கிறதை எங்களுக்கு கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளுக்கென்று நியமித்த காரியங்களையும் இந்த மாதத்திற்கென்று நியமித்த காரியங்களையும் எங்களுக்கு கொடுத்து நீர் ஆசீர்வதியும். நாங்கள் பெற்றுக்கொண்டு உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை செய்யும். எல்லா மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாகவே நம்மை உயர்த்துகிற தேவன், அழகு பார்க்கிற தேவன். God bless you. God bless you.